பள்ளிவாசலிலே கடைபிடிக்க வேண்டியது லா யஷ்தரி ஃபீ வலா யபி. பள்ளிவாசலில் யாராவது பொருள்களை விற்பது அனுமதி இல்லை. பள்ளிவாசலிலே பேண வேண்டிய மூணாவது ஒழுக்கம் விற்கக்கூடாது. தொப்பி விற்கிறாரு, அத்தர் விற்கிறாரு, அனுமதி இல்லை, வெளியில தான் வச்சுக்கிறணும், பள்ளிவாசல வைக்கக்கூடாது. இப்ப இன்னைக்கு பள்ளிவாசலுக்குள்ள வியாபாரம் வந்துட்டு எப்படின்னா, தொப்பி தானே, அத்தர் தானே, மிஸ்வாக்கு தானே, மிஸ்வாக்கு விற்கலாம்பா, வெளியில வச்சு வி. அத்தர் பள்ளிவாசல்ல போட தான் செய்யலாம், பள்ளிவாசல்ல விற்க கூடாது. மிஸ்வாக்க பள்ளிவாசல் நிற்கும் போது தேய்ச்சிக்கலாம், மிஸ்வாக்க விற்க கூடாது. பள்ளிவாசலுக்குள்ளே குரானை விற்கலாமா? விற்க கூடாது. குரான் ஷரீஃப் தானே, யாரு இல்லைன்னா பள்ளிவாசல்ல அந்த வியாபாரம் நடக்கக்கூடாது, வியாபாரம் வெளியில நடக்கணும். இப்போ மிஸ்வாக்கு, அத்தரு, தொப்பி இதெல்லாம் போய் இப்போ எல்லாம் வந்துச்சு. சால் விற்கிறார், பெண்கள் சால் எல்லாமே வந்துட்டு, முக்காடு, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கடையே உள்ள வந்துருது பள்ளிவாசலுக்குள்ள. நம்மவும் பார்க்கிறோம், சரி இதெல்லாம் தொழுகைக்கு பயன்படுத்துகிற பொருள் பள்ளியில தானே விற்கணும், தொழுகைக்கு பயன்படுத்தணும்னா நீ வாங்கிட்டு வாப்பா, பள்ளியில வச்சு விற்க கூடாது. சரி, அப்ப விற்கிறது பள்ளியில தடை செய்யப்படுகிறது. அது மட்டுமா, ஒலா யஷ்தரி, விற்கிறார் அவர், அது தடை, நீ வாங்குவதும் தடை, வாங்கக்கூடாது. அவர் விற்கிறாரு, அவர் விற்கிறது குற்றம், நம்ம வாங்குறதும் குற்றம். பள்ளிவாசல்ல ஒருத்தர் அத்தர் வித்தார், வாங்கலாமா? வாங்கக்கூடாது. மிஸ்வாக்கு வித்தார், வாங்கக்கூடாது. தொப்பி விற்கிறார், வாங்கக்கூடாது. வெளியில போயிடணும், பள்ளியினுடைய அவுட்டர்ல ரோட்ல போட்டுக்கிறணும், அது வெளிப்பள்ளியில போட்டுக்கிறணும். பள்ளிவாசலிலே விற்கப்படுகிற பொருளும் விற்பதும் குற்றம், வாங்குவதும் தடை. மூணாவதாக பள்ளிவாசலிலே கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியம். இதுல நம்ம பல பேரு விற்கல, வாங்கிடுறோம். நிறைய பேர் இந்த வியாபாரம் தொழுக முடிஞ்சோன்னு வெளியில போனா பூரா கூட்டம் தொப்பியை சுத்தி தான் நிப்பாங்க. தூக்க சொல்லணும், தூக்கு பண்ண அனுமதி கொடுப்பேன் வியாபாரத்துக்கு, வெளியில வச்சிருன்றுவேன். சொல்லும் போது வெளியில வை, பள்ளிக்குள்ள கொண்டு வந்துடக்கூடாது. அப்ப விற்பதும் கூடாது, வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும்.